அதாவது இந்த CAA சட்டம் என்பது 2019 20 நிறைவேற்றப்பட்ட ஒன்று. 4 ஆண்டுகளாக அதை கிடப்பிலே போட்டுவிட்டு இப்பொழுது கொண்டு வந்து இந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய அவசரம் என்னவென்று கேட்டால், எல்லா பத்திரிகையும் சுட்டி காட்டியிருப்பதைப் போல இந்த தேர்தல் பத்திரத்தினுடைய பாண்டு உச்சநீதிமன்றத்தின் மூலமாக கேட்கப்பட்டு மோடியினுடைய ஊழல், அவர் செய்திருக்கிற யார் யாருக்கு லாபம் செய்திருக்கிறார் என்பதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துவிடப் போகிறது என்பதை உணர்ந்து திசை திருப்புவதற்காக 15ஆம் தேதி வெளியிடப் போகிறார்கள். அவசர அவசரமாக இந்த CAA, அதுவும் ரம்லான் நோன்பு தொடங்கப்படுகிற அன்று நிறைவேற்றுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த எலெக்ஷன் பாண்டில் இருக்கிற பயம், அதை மக்களுடைய கவனத்தை வேறு பக்கம் திசை திருப்புவதற்காக செய்திருக்கிறார்கள். இந்த CAA சட்டம் நிறைவேறக்கூடாது என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபையிலே நாங்கள் 5 பேர் உறுப்பினராக இருந்தபோது கடுமையாக எதிர்த்து அதிமுகவுடைய 13, அதாவது 11 ஓட்டும் அவருடைய கூட்டணியில் இருக்கிற 2 ஓட்டு ஆகிய 13 ஓட்டும் இதற்கு ஆதரவு கொடுக்காமல் இருந்திருந்தால் இந்த சட்டம் நிறைவேறியிருக்காது. இதுக்கு முழுக்க முழுக்க எதிரிகள் BJP என்றால் துரோகிகள் அதிமுகவினர். இந்த துரோகிகள் செய்தனால்தான் இது நிறைவேறுச்சு. இந்த 13 ஓட்டு நாங்கள் இந்த பக்கம் போட்டிருந்தாங்களா சட்டமே நிறைவேறும். ஆக BJP காரர்கள் மேல் இருக்கிற கோபத்தை காட்டிலும் எதிரியை விட துரோகி மேல் தான் எல்லோருக்கும் கோபம் அதிகம் வரும். ஆக தமிழ்நாட்டு மக்கள் எதிரியை காட்டிலும் துரோகிகள் மேல் தான் கோபத்தோடு இருக்கிறார்.
சரி, எந்த நோக்கத்தோடு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க? அதே போல தொடர்ச்சியா தமிழ்நாடு, மேற்குவங்கம் உள்ளிட்ட மாநிலங்கள் தான் இந்த சட்டத்தை வந்து தொடர்ச்சியா எதிர்க்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன?
அதாவது முஸ்லீம் அல்லாத மக்களை திருப்திப்படுத்துவதற்காக இதை செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இது உங்களுக்கு எதிராக தான் அங்கே போகும். நேற்றிலிருந்தே அசாம் மற்ற india பூரா இருக்கிற பல மாநிலங்களிலே எதிர்ப்பு வெடித்து விட்டது. பல இவங்களுக்கு ஒரு அதாவது விநாசகால விபரீத புத்தி என்று ஜெயபிரகாஷ் நாராயண் 77 சொன்னாரே, அதே போல இன்னைக்கு மோடிக்கு விநாசகால விபரீத புத்தி வந்து விட்டது. இந்த மாதிரி ஒரு ஆட்சி போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி புத்தியெல்லாம் வரும். அது மோடிக்கு வந்திருக்கு, ஆட்சி போக போகுது.
சார், 2009 இந்த 19ல இந்த சட்டத்தை நிறைவேற்ற சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் 4 வருட இடைவெளிக்கு பிறகு இந்த டைம்ல இந்த சட்டத்தை ஏன் அவ்வளவு அவசரமா நிறைவேற்ற?
அதான் சொல்றேன்னா, சுப்ரீம் கோர்ட் கொடுத்த குற்றில் பயந்து போய் திசை திருப்புவதற்காக செஞ்சிருக்காங்க.
சிறுபான்மையினர் இந்த சட்டத்தினால எந்த அளவிற்கு பாதிக்கப்படுவாங்க?
அவங்க என்ன சொல்றாங்க, இங்கே இருக்கிற ஏற்கனவே இங்கே இருக்கிற முஸ்லீம் குடியுரிமை இருக்க, இதாவது மக்கள் மத்தியில குழப்பம் பண்ணுவதற்காக இங்கே இருக்கிற முஸ்லீம் பற்றியே நான் கேட்கலையே, அவங்க ஏற்கனவே குடியுரிமை பெற்றது தானே. வெளியே இருந்து வருகிற போது அவர்களுக்கு மட்டும் இஸ்லாமியர்களை பிரித்து பேசுவது எந்த வகையில் நியாயம்? அதே போல் நாங்கள் வந்து திருத்தம் கொடுக்குற போது ஈழத்தமிழர்களையும் அது சேருவோம்னு சொன்னோம். ஏறத்தாழ தமிழ்நாட்டில் 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட ஈழத்தமிழர் இருக்கிறாங்க. அவங்க நாடற்றவர்களாக இருக்காங்க பல வருஷமாக. அங்கேயும் போக முடியல, இங்கேயும் ஒரு இல்லை. அவர்களையும் இதில் சேர்க்கணும்னு சொல்கிறோம். அதையும் செய்ய முடியான்ட்டாங்க. இதை கூட புரிந்து கொள்ளாமல் அதிமுக ஆதரித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கட்சி, தமிழருக்காக போராடுற கட்சி, மற்றவங்களுக்கெல்லாம் இல்லை. ஈழத்தமிழர் பிரச்சனை என்பது இந்தியாவிற்கு மற்ற மாநிலத்துக்கு வராது, தமிழ்நாட்டுக்கு வர்றது மட்டும்தான் வரும். இதை உணர்ந்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுக அது செஞ்சிருக்கணும், செய்யலை.
சிறுபான்மையருக்கு இதனால பாதிப்பே வராது, அதுக்கு நாங்க விளக்கம் கொடுக்கவும் தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ஏன் அதை எடுத்திருக்காங்க?
அதாவது ஒன்று இங்கே இருக்கிற சிறுபான்மையை ஒன்றும் பண்ண முடியாது. அரசியல் சட்டப்படி அவர்கள் உரிமை பெற்றவர்கள். 20% of the population of India are Muslims and minorities. அதை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது, கான்ஸ்டிடியூஷனலி கேரண்டீடு. வெளியிலேருந்து வர்றவங்களை பற்றி தானே இது பிரச்சனை. வெளியிலேருந்து வரவங்களுக்கு தானே CAA apply ஆகும். இது கூட புரியாமல் பேசிக்கிறாங்கன்னு அர்த்தம். இங்கே இருக்கிற முஸ்லீம்கள் பற்றியும் பேசலையே. வெளியிலேருந்து வர்றவங்களை பாகுபாடு ஒரே ஒரு இஸ்லாமியரை மட்டும் ஏன் ஒதுக்குறீங்க? ஹிந்துஸை சேர்க்குறீங்க, பார்சியை சேர்க்குறீங்க, சீக்ஸை சேர்க்குறீங்க, புத்திஸ்டை சேர்க்குறீங்க, அதே நேரத்தில் இவங்களையும் சேர்க்க கிறிஸ்டின்ஸை சேர்க்குறீங்க. வை முஸ்லீம்ஸ் அலோன்? இதுதானே கேள்வி.